நொடித்து போயிருந்த ஒரு கம்பெனிய திரும்ப ரிவைவ் பண்றதுக்கு சில பிரின்சிபிள்ஸ், கோட் ஆஃப் கான்டக்ட். அதுல ரொம்ப முக்கியமா 2-3 விஷயங்கள் சொன்னார். ஒண்ணு, நாம் எடுத்துக்கொண்டது உண்மையானதா, அது எல்லாருக்கும் பயன் தரக்கூடியதா, எல்லாருக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுமா, பகிர்ந்து அதை கொடுக்க முடியுமா. ரொம்ப அழகான விஷயம். இந்த லாக்டவுன் சமயத்துல நாம எல்லாரும் கத்துட்டு இருக்கிற ஒரு பாடம் என்னவென்றால், எதை எதையோ தேடி போயிட்டு இருந்தோம். எவ்வளவு பணம் இருந்தாலும் நமக்கு அது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எங்க நெய்பர் ஒருத்தர் வந்து சாண்ட்ரோ கார் வாங்கினாரு. ஒரு 7-8 வருஷம் முன்னாடி சொல்றேன் நான். சாண்ட்ரோ கார் வாங்கினாரு. அவருக்கு அவ்வளவு பெருமை, சந்தோஷம், பிடிபடல அவருக்கு. அவர் வீட்டுல இருக்கிற நேரத்தை விட கார் பார்க்ல அந்த காரை தொடச்சிட்டு இருந்த நேரம் தான் அதிகம். டிரைவரை கார் பக்கத்திலேயே வர விட மாட்டாரு. தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ, நீ இந்த காரை தொட்டவே கூடாது. அவரே தொடைப்பாரு, அவரே இது பண்ணுவாரு. அவர் வீட்டம்மா அந்த கார்ல உட்கார்றது கூட அவருக்கு அவ்வளவு பிடிக்கல. வேண்டா வெறுப்பதான் அந்த அம்மா உட்காத்தி வைப்பாரு, வேற வழி இல்லைன்னாக்க. அப்படி அப்படி காரை வந்து இப்படி ஒருத்தர் காதலிக்க முடியுமான்னு நாங்களாம் பார்த்து ஆச்சரியப்பட்டோம். ஒரு 6 மாசம் ஆச்சு, சாண்ட்ரோவை பார்த்தா மேலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தூசியா இருந்தது. என்ன ஆச்சு மனுஷனுக்கு? சாண்ட்ரோவை மறந்துட்டாரா? அவருக்கு உடம்பு கிடம்பு சரியா இல்லாம போச்சா? என்ன நடந்ததுன்னா, சாண்ட்ரோ நல்லா தான் இருக்கு, அது இருக்கிறபடிதான் இருக்கு. ஆனா கார் பார்க் இவருக்கு அலாட் பண்ண இடத்துக்கு பக்கத்துல அலாட் பண்ண இடத்துல இவருடைய நெய்பர் ஆடி காரை வாங்கி நிறுத்திட்டார். பக்கத்துல ஆடி வந்த உடனே சாண்ட்ரோ மேல இவருக்கு பிரியமே போயிடுச்சு. அப்போ நம்ம வாழ்க்கையில எங்க இருக்கோன்ற இடத்த நாம எங்க நிக்கிறோன்றதை வச்சு நம்ம ஒரு நாளும் பாக்குறது இல்ல, மத்தவங்க எங்கெங்க நிக்கிறாங்கன்னு வச்சுதான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். என்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதல்ல, எனக்கு என்னோட பங்காளிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, என் கசின்ட்ட எவ்வளவு பணம் இருக்கு, என் நண்பன்ட்ட எவ்வளவு பணம் இருக்கு, என்னுடைய பதவி என்ன என்பதல்ல, ஆபீஸ்ல பக்கத்து சீட்ல இருக்கிறவன் என்ன பதவியில இருக்கான்றது. மற்றவர்களோடு ஒப்பிட்டு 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 பணம் என்பதும் பதவி என்பதும் அதிகாரம் என்பதும் அந்த ஏணியில் எத்தனை ஏறினாலும் ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங்கா இருக்கிற மாதிரியே இருக்கு, ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரியே இருக்கு. இதை நோக்கி போய்கொண்டிருந்த உலகத்தில் இப்போ ஒரு 5 மாசமா முதல் முறையாக நாம் யோசிக்க ஆரம்பித்திருக்கிறோம். சொல்லிட்டு இருந்தோம், எங்களால வந்து ஆடியன்ஸோடைய முகத்தை பார்க்காம எங்களால முடியவே முடியாதுன்னு சொல்லி நாங்க சொல்லிட்டு இருந்தோம். ஆனா லாக்டவுன் டைரியில நான் எழுத போற முதல் பக்கத்தில் என்ன இருக்கும்னாக்க, நம்மால முடியவே முடியாதுன்னு நாம நினைச்சிட்டு இருந்த எத்தனையோ விஷயங்களை நாம இந்த நேரத்துலதான் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இதெல்லாம் சாத்தியமே இல்லை, எங்க வீட்டுக்கு வேலைக்காரம்மா வராம எதுவுமே நடக்காதுன்னு இருந்த பல வீடுகளில் அந்த அம்மா எங்க இருக்குன்னே தெரியாம, அப்படியே அது வந்தாலும் அம்மா தாயே நீ வந்துடாதம்மான்னு சொல்லி அவரவர்கள் வேலையை அவரவர்கள் செய்ய முடியும் என்பதை பல பேர் தெரிந்து கொண்டோம்.
இந்த நிறைய பேருக்கு, குறிப்பா ஆண்களுக்கு வீட்டுல காலே தெறிக்காது. நீங்க பாத்திருக்கீங்களா? அப்பதான் எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வந்து 10 நிமிஷம் ஆன உடனே ஏதோ வச்சதை மறந்து போன மாதிரி திரும்ப எங்கேயோ வெளில கிளம்பி போறோம். அவங்களுக்கு ரொம்ப ஈஸி, ஒரு சட்டையை போட்டாங்கன்னா போறோம், டமால் டமால்னு கிளம்பி போயிடுவாங்க. வீட்டுல ரொம்ப நேரம் இருக்க முடியாது சார், அது கஷ்டம் சார். அது 2 hours நான் வீட்லயே இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி சும்மா அதுக்காகவாது வெளியில போயிட்டு வந்த ஆண்கள் இப்போ 4 மாசம் 5 மாசமா சார் வெளியில வர மாட்டேங்கிறார். கொரோனா இருக்கான்னு செக் பண்றதுக்கு கார்பரேஷன் ஒர்க்கர் வாசல்ல வந்தா கூட நான் இல்லைன்னு சொல்லிடுன்றாரு. எங்கேயும் வெளியில போகாம வீட்டுக்குள்ளேயே கூட்டுப்புழு போல வாழ கற்றுக்கொண்ட ஆண்கள் வேலைக்காரம்மா இல்லாம கூட எல்லாம் செஞ்சுக்கலாம், பரவாயில்லையே. இப்ப இந்த அமெரிக்கால எல்லாம் எங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களெல்லாம் பார்த்தா எங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லா வேலையும் நீயே தான் செய்வியா, பெருக்குவது கூட நீயே வா, வேக்யூம் பண்றது கூட நீ, இப்படிலாம் கேட்டுட்டு இருந்தோம். அது மனிதர்களால செய்ய முடியாத ஒரு வேலைன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ செய்யலாம் போல இருக்கு, என்ன கொஞ்சம் குப்பையா அங்கங்க இருக்கு, பரவாயில்ல. ஏன்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை துணி துவைச்சுக்கிறோம், பரவாயில்ல. எல்லாத்துக்கும் பரவாயில்லைன்ற வார்த்தைய முதல் முதல்ல கத்துக்க ஆரம்பிச்சிருக்கோம். எங்களை மாதிரி பேச்சாளர்கள் கற்றுக்கொண்ட மாபெரும் விஷயம், எதிரில் ஆள் இல்லைனாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நாங்க பேசுவோண்டான்னு ஒரு மனநிலைக்கு நாங்க வந்திருக்கோம். இப்ப உங்களை நிறைய பேரினுடைய முகங்களை பார்க்க முடிகிறது. எல்லாரும் ஆர்வமா விருப்பமா கேக்குறீங்க, இது ஒரு நல்ல விஷயம். ஆனா எல்லா மீட்டிங்கும் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஒவ்வொரு மீட்டிங்ல அவங்க அவங்க கேமராவை அவங்க வச்சுட்டு, ஆனா எங்க வைக்கிறதுன்னு சரியா தெரியாது. இப்பதான் படிக்கிறோம் நாம, இதுல நம்ம பழகல இதெல்லாம். கேமரா ரொம்ப நேரம் மேல சுத்துற ஃபேனையே காமிச்சிட்டு இருக்கோம். ஃபேன் எல்லாம் பார்த்து பேசுற நிலைமைக்கு நாங்க வருவோம்னு நாங்க நினைச்சிருப்போம். முன்னாடி எதிரில் இருக்கிறவங்க எல்லாரும் அட்டென்டிவா இருக்கணும், அப்படி இப்படி திரும்ப கூடாது, நடுவுல யாராவது பேசக்கூடாது, போன் அடிக்க கூடாது, இவ்வளவு சட்டங்களை போட்டுக்கொண்டு பேசி கொண்டிருந்த நாங்கள் தான் இப்போது சில பேர் மல்லாந்து படுத்துக்கிட்டே நாங்க பேசுறது கேட்கிறாங்க. எல்லா வாழ்க்கையில உண்டுப்பா, எல்லா அரசியல் சகஜங்கன்ற ரேஞ்சுக்கு வந்து எல்லா norms and every control, every demand எல்லாத்தையும் விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் தயார் என்று நம்மை தயார் செய்திருப்பதுதான் இந்த லாக்டவுன் டைரியினுடைய முதல் பக்கமா இருக்க முடியும். நாமும் மாறுவோம் என்பது. இப்ப இந்த லாக்டவுன்லாம் ஒருவேளை முடிந்து போனால், முடிஞ்சிரும்னு தான் தோணுது. ஆனா முடியுதோ இல்லையோ, நம்ம மக்கள் வெளியில கிளம்பிட்டாங்க. இனிமே அவங்கள ஏதாலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. இங்க கடை வீதிகளுக்கு போனால் பல பேர் மாஸ்க் போட்டிருக்காங்க. ஆனா அந்த மாஸ்க் வந்து அவங்களினுடைய இந்த மோவாய் பகுதியைத்தான் மூடுதே தவிர அவர்களுடைய மூக்கையோ வாயையோ மூடுவதாக நான் யாரையுமே பார்க்கல. இதுக்குள்ள நாம ராம்ராஜ் காட்டன்ல இருந்தும் அங்கிருந்து உங்க உடைக்கு தகுந்தார் போல மாஸ்க் என்னென்ன வித்தியாசமா யோசிக்கிறாங்க. எந்த மாஸ்க் எதுக்கு மேட்சிங்கா இருந்தாலும் நாம போட வேண்டிய இடத்துல அதை போடுறதா நம்ம மக்களுக்கு ஒண்ணும் பெரிய அபிப்பிராயம் கிடையாது.
கொரோனா இருக்கான்னு கேட்கறதுக்கு 10 பேர் வர்றோம். தப்பி தவறி ஒருத்தருக்கு கொரோனா இருக்குன்னா அப்ப ஆல் the best. அந்த வியாதிக்காக சொல்லல, அவ்வளவு போன் கால் வருது உங்களுக்கு. உங்க பக்கத்து வீட்டுல இருக்கா, உங்க வீட்டுல இருக்கிற எலிக்கு கொரோனா இருக்கா, உங்க வீட்டுல இருக்கிற பூனைக்கு கொரோனா இருக்கா, இந்த ரேஞ்சில் விசாரிச்சு இந்த கொரோனாவையே தாங்கிக்கலாம், விசாரிப்பை தாங்க முடியாதுன்ற லெவலுக்கு நம்மளை கொண்டு போற மாதிரி வாழ்க்கை நம்ம மாற்றி இருக்கிறது. இது அடுத்த விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. ஆனா அந்த கவலைகள்லாம் இல்லாத சில பேருக்கு என்ன கவலைன்னா எப்படி நேரத்தை செலவழிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இப்ப பாருங்களேன், லாக்டவுன் சமயத்துல அத்தனை பேரும் சமையல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க எந்த வாட்ஸ்அப்பை எடுங்க, எல்லா குரூப்லயும் இதுதான் புதுசா நான் இப்ப கத்துக்கிட்டேன்னு சொல்லி அவங்க அவங்க நம்ம ஷெஃப் தாமுன்னு ஒருத்தர் இருக்காரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் ஏரியல் விளம்பரத்துல நடிக்க போயிட்டாரு. இப்போ நீங்க ஏரியல் விளம்பரம் பாத்தீங்கன்னா ஷெஃப் தாமு தான் அதுல இருக்காரு. அவர் விட்ட இடத்த நான் பிடிச்சே தீருவேன்னு அவரவர்கள் நானே ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி நம்மளை குன்னு எடுக்கிறாங்க. இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் சுவமோட்டோவா ஏன் விசாரிக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. பல விஷயங்களை சுவமோட்டோவா விசாரிக்கிற சுப்ரீம் கோர்ட் இவர்கள் சமையல் செஞ்சு கூட பரவாயில்லைங்க, அதுக்கு விதவிதமா பேர் வச்சு வாட்ஸ்அப்ல ஒரு படம் போடுறாங்க பாருங்க, அந்த கொடுமையை தாங்கவே முடியல. எங்க சில வாட்ஸ்அப் குரூப்ல பெருமைக்காக நாம இருப்போம், பெருமைக்கு எருமை மேய்க்கிறதுக்குன்னு சில வாட்ஸ்அப் குரூப்ல இருப்போம். அதுல இருக்கிறவங்க எல்லாம் நான் இன்னைக்கு I made pancake with a tint of coconut tart and tamarind அப்படின்ற பேர் வச்சு ஒரு இது போடுவாங்க. எனக்கு அது என்னன்னே புரியல. என் பொண்ணுகிட்ட என்னடா அது, இதுன்னா என்னடா அர்த்தம்னு. உடனே அவ வந்து ஒவ்வொரு மம்மி எப்படி எக்ஸாட்டிக்கா சமைக்கிறாங்க, நீ இருக்கிய உப்புமா ஊறுகாவுமா நீ என்ன வாயார வெஞ்சி தீத்தா. அதுக்கப்புறமா அப்படி போஸ்ட் போட்ட பெண்ணினுடைய மாமியாரை ரகசியமா விசாரிச்சு பார்த்ததுல தோசை தேங்காய் சட்னியும் புளிக்குழம்பும் பண்ணிருக்கா. அதுக்கு தான் பேரு pancake with a drizzle of coconut and tamarind டார்ட்னா வேற ஒரு கழுதையும் கிடையாது. நம்ம தோசையும் தேங்காய் சட்னியும் புளிக்குழம்பும் தான் பேர் வச்சு விதவிதமா போடும். அதுல சில பேர் நீங்க வந்து உங்க குக்கர்லயே நீங்க கேக்க வேக வைக்கலாம், நீங்க வந்து முள்ளங்கிலேயே சூப்பை வந்து குக்கர்ல செய்யலாம், முடக்கத்தான் குழம்பு செய்யலாம், விதவிதமா ரெசிபியை போட்டு. என் வீட்டு குக்கர்லாம் பாவம், அதுக்கு சோறும் பருப்பு வச்சாலே அதுக்கு தாங்காது. அதையே தாங்க முடியாத குக்கர்கள் உலகத்துல எவ்வளவு இருக்கு. கேக்கை என் மகள் அதுல வேக வச்ச உடனே பழைய கால தமிழ் சினிமால கடைசி சீன்ல வீல்னு கத்திட்டு கதாநாயகி மயக்கமாவாள், அது மாதிரி ஒரு தடவை பெருசா கத்திட்டு குக்கர் அன்னைக்கு ரிப்பேர் ஆனதுதான், இனிமேட்டு சரி பண்ண முடியல அது.
பல பேருக்கு அன்றாட உணவு என்பதே பிரச்சனையாக இருக்கிற போது எத்தனை பேருக்கு எவ்வளவு நேரம் இருந்து இந்த மாதிரி எல்லாம் ரெசிபி பாட தொடங்கியவர்கள் எத்தனை பேர், ஆட தொடங்கியவர்கள் எத்தனை பேர், படம் வரையறன்றான், கோலம் போடுறேன்றான், நாங்க வந்து கிச்சன் கார்டன் போடுறேன்றான். ஒரு புதினா கூட எந்த தோட்டத்திலையும் முளைச்சு வந்துதான் நான் பார்க்கல. அதை போட்டேன் இதை போட்டேன், அட்டே எங்க அப்பா. இந்த காலகட்டங்களை நம்முடைய வாழ்க்கையில் நம்மால நிச்சயமா மறக்கவே முடியாது. கடவுள் அருளால் இது சரியானால் நம்முடைய பிள்ளைகளுக்கு, ஏன் ஒருவேளை நம்முடைய பேர குழந்தைகளுக்கு உட்கார்ந்து கொரோனாவை நாம் ஜெயித்த வந்த கதையை நாம் சொல்லுவோம். ஆனால் இந்த லாக்டவுன் பீரியட்ல நமக்கு தெரியாமல் பல பேர் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். எத்தனையோ பேர். ரொம்ப முக்கியமா இந்த வேக்சினை கண்டுபிடிப்பதற்காக உழைத்து கொண்டிருக்கிற விஞ்ஞானிகள். ஒரு வேக்சின் கண்டுபிடிக்கிற ப்ராசஸ்ன்றது ஈஸி கிடையாது சார். இங்க மருத்துவத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ஒருவேளை இங்க பார்த்துட்டு இருப்பீங்க. It is not easy. உலகத்தினுடைய முதல் வேக்சின் கண்டுபிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 300 வருஷம் ஆகுது. எட்வர்ட் ஜென்னர் தான் முதல் வேக்சினை வந்து கண்டுபிடிச்சார் ஸ்மால் பாக்ஸுக்காக. என்ன ரொம்ப சிம்பிளான பிரின்சிபிள். நம்ம ஊர்ல அதை ஏற்கனவே சொன்னோம். முள்ளதான் முள்ளை வச்சு முள்ளை எடுக்கணும், அவ்வளவுதான். இது நம்ம ஊர்ல இருந்த பழமொழி. இது முள்ளால் தான் முள்ளை எடுக்க முடியும். That is the principle of vaccination. எந்த கிருமி அந்த நோயை ஏற்படுத்துகிறதோ அந்த கிருமியையே உடலுக்கு சிறிய அளவிலே கொடுப்பது என்பதுதான் பிரின்சிபிள் ஆஃப் வேக்சினேஷன். இங்க சிறிய அளவில் அதை கொடுக்கிற போதே உடலிலே இருக்கிற பாதுகாப்பு கவசங்கள் தயாராகும். ஏதோ ஒருத்தன் வரான், அவனோட சண்டை போடணும்னு தயாராகிரும். அப்ப உண்மையிலேயே பிற்காலத்தில் அந்த இன்ஃபெக்ஷன் வர்ற போது ஏற்கனவே தயாரா இருக்கிற உடம்புக்கு அந்த கிருமியை எதிர்த்து நிற்பதற்கான எல்லா சக்தியும் கிடைத்து விடுகிறது. இதுதான் principle of vaccination. Edward Jenner முதல் முதல்ல அதை கண்டுபிடிச்சு 300 வருஷங்கள் ஆகுது. இதை பத்தி நான் ஏன் சொல்றேன்னாக்க, இந்த வேக்சினேஷன் என்பதுல பல மைல்ஸ்டோன்ஸ் உண்டு. அதுல மிக முக்கியமான மைல்ஸ்டோன் போலியோவுக்கு கண்டுபிடிச்ச வேக்சினேஷன். ஜோனஸ் சாக் அவர்கள். இந்த வேக்சினேஷன் உங்களுக்கு மிக மிக நெருக்கமானது. ரோட்டரி சங்கத்துல இருக்கிறவங்களுக்கு மிக மிக நெருக்கமானது. ஏனென்றால் போலியோவுக்கான வேக்சினை கண்டுபிடிச்சு 150 வருஷம் ஆகுது. ஆனா உலகத்துல இருக்கிற எந்த நாட்டில இருந்தும் போலியோவை ஒழிக்க முடியல. ஆனால் ரோட்டரி மாதிரியான ஒரு அமைப்பு அதை கையிலே எடுத்துக்கொண்ட பிறகுதான் இந்த போலியோ மருந்து என்பதை பரவலாக்கி அதை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு சூழலை உங்களை மாதிரியான பெரும் பகுதி பெரும் பணியை ஆற்றி இருப்பது ரோட்டரி தான். அப்போ நீங்கள் ஒன்றிணைகிற போது ரோட்டரி கிரியேட்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னா தனிப்பட்டவர்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி மாத்திரம் இல்ல, இந்த சமூகத்துக்கு தேவையான விஷயங்களுக்கு நீங்கள் ஒன்றிணைகிற போது நீங்கள் உங்களால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் மிக மிக மகத்தானவை என்பதை இந்த லாக்டவுன் சமயத்துல வேற எப்போ நினைக்கிறதை விட நாம நினைத்து பார்க்கணும். ஏனென்றால் வசதியானவர்களை பற்றி கவலை இல்லை, அவர்களினுடைய பிரச்சனை என்பது எக்கானமி எப்ப மேல வரும், இந்த மாரட்டோரியம் வந்து ஆகஸ்ட் 31 முடிச்சுட்டாங்களே ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் கவலைப்படுகிறவர்கள் வசதி இருக்கிறவர்கள். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம கிட்டத்தட்ட நீங்க விசாரிச்சு பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் யாராவது ஒருத்தருக்கு வேலை போயிருக்கு. இந்த வறுமை கோட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க யார் வீட்டுல வேணா நீங்க கேட்டு பாருங்க, எல்லார் வீட்டிலும் யாரோ ஒருவர் வேலையை இழந்திருக்கிறார். இவ்வளவு மோசமான சூழல் என்பதை சுதந்திரத்துக்கு பிறகு நம்முடைய நாடு சந்தித்ததே கிடையாது. அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வழியை நோக்கி தவம் கிடக்கிற போது நமக்கு அருமையான பாடங்கள் கிடைத்திருக்கிறது. அதுதான் லாக்டவுன் டைரிஸ்ல எப்போ நம்ம நினைவில இருக்க வேண்டிய மகத்தான பாடங்கள். அதுதான் முதல் விஷயம். அவர் சகோதரர் ஒருத்தர் பேசுற போது ரொம்ப அழகா சொன்னாரு, நொடித்து போயிருந்த ஒரு கம்பெனிய திரும்ப ரிவைவ் பண்றதுக்கு சில பிரின்சிபிள்ஸ், கோட் ஆஃப் கான்டக்ட், அதுல ரொம்ப முக்கியமா 2-3 விஷயங்கள் சொன்னார். ஒண்ணு, நாம் எடுத்துக்கொண்டது உண்மையானதா, அது எல்லாருக்கும் பயன் தரக்கூடியதா, எல்லாருக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுமா, பகிர்ந்து அதை கொடுக்க முடியுமா? ரொம்ப அழகான விஷயம். இந்த லாக்டவுன் சமயத்துல நாம எல்லாரும் கத்துட்டு இருக்கிற ஒரு பாடம் என்னவென்றால், எதையோ தேடி போயிட்டு இருந்தோம். எவ்வளவு பணம் இருந்தாலும் நமக்கு அது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எங்க நெய்பர் ஒருத்தர் வந்து சாண்ட்ரோ கார் வாங்கினாரு. ஒரு 7-8 வருஷம் முன்னாடி சொல்றேன் நான். சாண்ட்ரோ கார் வாங்கினாரு. அவருக்கு அவ்வளவு பெருமை, சந்தோஷம், பிடிபடல அவருக்கு. அவர் வீட்டுல இருக்கிற நேரத்தை விட கார் பார்க்ல அந்த காரை தொடச்சிட்டு இருந்த நேரம் தான் அதிகம். டிரைவரை கார் பக்கத்திலேயே வர விட மாட்டாரு. தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ, நீ இந்த காரை தொட்டவே கூடாது. அவரே தொடைப்பாரு, அவரே இது பண்ணுவாரு. அவர் வீட்டம்மா அந்த கார்ல உட்கார்றது கூட அவருக்கு அவ்வளவு பிடிக்கல. வேண்டா வெறுப்பதான் அந்த அம்மா உட்காத்தி வைப்பாரு, வேற வழி இல்லைன்னாக்க. அப்படி அப்படி காரை வந்து இப்படி ஒருத்தர் காதலிக்க முடியுமான்னு நாங்களாம் பார்த்து ஆச்சரியப்பட்டோம். ஒரு 6 மாசம் ஆச்சு, சாண்ட்ரோவை பார்த்தா மேலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தூசியா இருந்தது. என்ன ஆச்சு மனுஷனுக்கு? சாண்ட்ரோவை மறந்துட்டாரா? அவருக்கு உடம்பு கிடம்பு சரியா இல்லாம போச்சா? என்ன நடந்ததுன்னா, சாண்ட்ரோ நல்லா தான் இருக்கு, அது இருக்கிறபடிதான் இருக்கு. ஆனா கார் பார்க் இவருக்கு அலாட் பண்ண இடத்துக்கு பக்கத்துல அலாட் பண்ண இடத்துல இவருடைய நெய்பர் ஆடி காரை வாங்கி நிறுத்திட்டார்.
பக்கத்துல ஆடி வந்த உடனே சாண்ட்ரோ மேல இவருக்கு பிரியமே போயிடுச்சு. அப்போ நம்ம வாழ்க்கையில எங்க இருக்கோன்ற இடத்த நாம எங்க நிக்கிறோன்றதை வச்சு நம்ம ஒரு நாளும் பாக்குறது இல்ல, மத்தவங்க எங்கெங்க நிக்கிறாங்கன்னு வச்சுதான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். என்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதல்ல, எனக்கு என்னோட பங்காளிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, என் கசின்ட்ட எவ்வளவு பணம் இருக்கு, என் நண்பன்ட்ட எவ்வளவு பணம் இருக்கு, என்னுடைய பதவி என்ன என்பதல்ல, ஆபீஸ்ல பக்கத்து சீட்ல இருக்கிறவன் என்ன பதவியில இருக்கான்றது. மற்றவர்களோடு ஒப்பிட்டு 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 பணம் என்பதும் பதவி என்பதும் அதிகாரம் என்பதும் அந்த ஏணியில் எத்தனை ஏறினாலும் ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங்கா இருக்கிற மாதிரியே இருக்கு, ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரியே இருக்கு. இதை நோக்கி போய்கொண்டிருந்த உலகத்தில் இப்போ ஒரு 5 மாசமா முதல் முறையாக நாம் யோசிக்க ஆரம்பித்திருக்கிறோம். இது எல்லாத்தையும் விட நம்ம ஆரோக்கியமா பிரச்சனை இல்லாம இருந்தா அது ஒன்னே போருன்ற எண்ணம் முதல் முதலாக மானிடத்துக்கு வந்திருக்கிறது என்றால் அது கொரோனா நமக்கு கொடுத்த மாபெரும் பாடம். கடவுள் பார்த்துக்கிட்டே இருந்தார், சரியா ஆப்பு வச்சார். என்னடா என்ன கொடுத்தாலும் உனக்கு போற மாட்டேங்குது, நீ எவ்வளவு பெரிய ஆளுன்னு உன்னை நினைச்சுக்கிற, நீ இந்த இயற்கையை விட பெரிய ஆளுன்னு நீ நினைச்சுக்கிற, காட்டை அழிக்கிற, மலையை அழிக்கிற. அவங்கவுங்க மலையையே பேத்து பேத்து பாறை பாறையா வித்துட்டு இருந்தாங்க, அது கூட போறலன்னா அவங்களுக்கு. இந்த இயற்கையையே அழிக்க துணிகிற மனிதனை பார்த்து கடவுள் சொன்னார், கண்ணுக்கே தெரியாத ஒரு கிருமி உன்னை அடக்க போகிறது என்று. இது ஒரு வார்னிங் மாதிரி. எக்ஸாம் சமயத்துல இந்த கடைசி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு வார்னிங்க்கு ஒரு பெல் கொடுப்பாங்க. நாங்களாம் அப்பதான் வேக வேகமா எழுத ஆரம்பிப்போம். சிலதெல்லாம் அப்ப எழுந்து எக்ஸ்ட்ரா ஷீட் கேட்கும். இனிமே எக்ஸ்ட்ரா ஷீட் வாங்கி நீ என்னடா செய்ய போற, நீ இந்த கடைசி 5 நிமிஷத்துல வாங்கி அவங்க பேப்பரை பறிச்சுட்டு போற மட்டும் எழுதின கேஸ் எல்லாம் உண்டு. அது மாதிரி கொடுக்கப்பட்ட வார்னிங் பெல் மாதிரி இது. நீ இயற்கையை அளவுக்கு மீறி சீண்டினால், காட்டுயிரிகளை நீ மதிக்க தவறினால், நீ இருக்கிற இடத்துக்கு அது வர ஆரம்பித்தால் இதுதான் நடக்கும் என்ற மிகப்பெரிய பாடம். இது எதுவும் பெருசு இல்லை. நாம் தேடி சென்ற பணம், நாம் தேடி சென்ற புகழ், நாம் ஏற விரும்பிய அதிகார ஏணிகள், நமக்காக காத்திருந்த பதவிகள் எல்லாத்து மேலேயும் ஒரு நிமிஷம் ஆர்வம் அற்று போய் வீட்டுல குடும்பத்துல நமக்கு நெருங்கினவங்க, நாம நல்ல ஆரோக்கியமா இருந்தா, பத்திரமா இருந்தா, உயிரோட இருந்தா போறோன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது பாருங்கள். இதுதான் நாம் கற்ற பாடங்களிலேயே மகத்தான பாடம் என்று நான் நினைக்கின்றேன். நிறைய பேர் வீட்டுல சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க சார். நிறைய பேரு வீட்டு சாப்பாடு என்பது எவ்வளவு அருமையானது என்பதை நம்முடைய பிள்ளைகள் முதன் முதலாக கற்க ஆரம்பித்திருக்கிறார். எத்தனை நாள் வீட்டுல சமையல் பண்ணி வச்சிருந்தா என்ன சாம்பார, இட்லி சாம்பாரை விட்டு உனக்கு வேற எதுவுமே செய்ய தெரியாத அப்படின்னா வாசல்ல பெல் அடிக்கும். நம்ம போய் அப்பாவியா திறப்போம். எவனோ ஒருத்தர் பீட்சாவை டெலிவரி பண்ணிட்டு ஒரு 800 ரூபாய்க்கு பில்லை கொடுப்பான். வீட்டுல எல்லாம் செஞ்சு வச்சிருக்கு. இந்த சாப்பாடு என்பது எனக்கு பிடிக்காது, என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல இப்படி சமைக்கிறது இல்ல, எனக்கு அந்த சாப்பாடு வேணும், இது வேணும், எது வேணும். இப்ப எல்லா வீட்டு சாப்பாடினுடைய அருமையை தெரிந்து கொண்ட அழகான பீரியடா இருக்கு.
செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை.
தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். செருக்குன் சினமுன் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து முயூவ விளக்க உரை. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவனுடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. கலைஞர் விளக்க உரை. இருமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும்.